கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தேவன் தாமே மீண்டுமாய் நம்மளை இந்த புதிய ஆண்டுக்குள்ள அடி எடுத்து வைக்கும்படியாக செய்த தேவனுக்கு நான் நன்றியை ஏறெடுக்கிறேன். நம் பாடங்களை கடந்து செல்வதற்கு முன்னதாக தலைகளை தாழ்த்தி ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, அப்பா, இந்த காலை வேளைக்காய் நன்றியோடு நம்ம துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிற ராஜா. கர்த்தர் இந்த புதிய ஆண்டிலே எங்களை அடி எடுத்து வைக்கும்படியாக செய்த இந்த கிருபைக்காய் நன்றி ஆண்டவரே. இந்த புதிய நாளில, இந்த வாரத்தின் முதல் நாளில கர்த்தர் நீர் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தி வருகிற எல்லா தயவுக்காய் கிருபைக்காய் நன்றி ஆண்டவரே. இப்பொழுதுமாய் கர்த்தாவே நாங்கள் பாடங்களை படிக்கத்தக்கதாக வந்திருக்கிறோம். கர்த்தர் எங்கள் மத்தியில அசைவாடும்படியாகவும் கர்த்தர் எங்கள் மத்தியில நீர் பேசும்படியாகவும் நாங்கள் கேட்கிறோம் ஆண்டவரே. இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரோடும் உடைய கிருபை இருக்கட்டும். அவர் உள்ளங்களில் நீங்கள் பேசும்படியாய் செபிக்கிறோம். கர்த்தர் வழிநடத்தும்படியாய் உடைய ஒரு பாதத்துல ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா துதிகன மகிமை உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு மூலம் ஜெபங்கள் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். இந்த நாளில நாம் படிக்கும்படியாக இரண்டாவது பாடத்தின் தலைப்பின் கீழாக நாம் படிக்க போகிறோம். ஸ்தோத்தரிக்கவும் ஜெபிக்கவும் காரணங்கள் என்ற தலைப்பின் கீழாக இந்த நாளில் நாம் படிக்க போகிறோம். இங்க நமக்கு மனப்பாட வசனமானது அது பிலிப்பியரின் புத்தகம் 1வது அதிகாரம் 5வது வசனம் இப்படியாய் சொல்கிறது: உங்களில் நற்கிரியை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார் என்றும் நம்புகிறேன். உங்களில் நற்கிரியை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார் என்று நம்புகிறேன் என்ற எப்படியாக நமக்கு இந்த வசனம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாளில நாம் படிக்க போகிறது இந்த ஓய்வு நாளின் மத்தியான பகுதியில நமக்கு இங்க ஒரு சில காரியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். இது பவுல் ஆனவரை பத்தி, பவுல் எப்படியாக இந்த நிருபங்களை வாழ்த்துதலோடு எழுதினார் என்பதை குறித்து தான் இந்த மத்தியான பகுதியில நமக்கு கொடுத்திருக்கிறது. அதை குறித்து தான் நாம் பார்க்க போகிறோம். இதுல அவரு எப்படி ஸ்தோத்திரிக்கவும் ஜெபிக்கவும் இதுக்கு காரணங்கள் என்னென்ன இருக்கிறது என்பதை குறித்து தான் இதிலிருந்து என்ன பாடங்களை நாம் படிக்க போகிறோம் என்பதை தான் நம்ம இன்றைய தினத்துல நாம் பார்க்க போகிறோம். இது 5 தலைப்பின் கீழாக இந்த வாரத்துல நாம் படிக்க போகிறோம். இது முதலாவது விசுவாசிகளின் உடன்பாடு. இது இந்த அதன் வழியாக நாம் முதலாவது பார்க்க போகிறோம். இது இந்த பிலிப்பியர் புத்தகம் 1வது அதிகாரம் 1-5 வசனங்களை தான் நாம் படிக்க போகிறோம். பிலிப்பியர் சபையை விசுவாசம் மற்றும் சுவிசேஷத்தில் அவர்களின் உடன்பாட்டிற்காக பவுல் ஸ்தோத்திரிக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். தேவனின் கிருபையால் ஒன்றுபட்ட வாழ்வுக்காக ஸ்தோத்திரிக்கலாம். நமக்கு ஆண்டவர் அநேக காரியங்களை அவர் எப்படியாக இந்த வாழ்த்துதலை, இந்த ஸ்தோத்திரங்களை துவங்குகிறார். நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துனாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் என்று சொல்லி கொலோசெயர் புத்தகத்துல 1வது அதிகாரம் 2-5 வசனங்களை நாம் பார்க்கிறோம். பவுலன் போல நாமும் என்ன செய்கிறோம் என்றால், நாமும் தேவனை ஸ்தோத்திரிக்க பல காரணங்கள் உள்ளன. தூதர்களால் அது புரிந்து கொள்ள முடியாத வழிகளில் தேவ கிருபை அனுபவிக்கிறோம். தேவனுடைய ஈவானது சமாதானமும் அப்படிப்பட்டதே. தேவனுக்கு இணங்குவதாலும் தேவ அன்பால் உண்டாக்குற நம்பிக்கையினாலும் அது கிடைக்கிறது. நம்ம சில நேரங்களில் நம்ம நினைக்கலாம், மனிதர்கள் மற்றவர்களை பாராட்டலாம், அவர்களுக்கு நம்ம என்ன உதவி செய்தோம் அவர்கள் பாராட்டுவார்களாக, இல்லை நம் பெற்ற பிள்ளைகள் நமக்கு நன்றியுள்ளவர்களாக இருப்பார்களா? இதை குறித்து நம்ம ஆண்டவரிடத்துல ஜெபிப்போம். அநேக காரியங்கள் இதுல இருக்கிறது. இதைத்தான் நாம் பார்க்கிறோம். தேவன் ஆரம்பித்த நல்ல பணியை நிறைவேற்றுவார்கள். தேவன் தொடங்கிய நல்ல கிரியை அவர் முடிவிற்கு கொண்டு வருவார் என்ற நம்பிக்கை. தேவனின் விசுவாசத்திற்காக ஸ்தோத்திரம் தொடர்ந்து ஜெபிக்க வேண்டிய காரணம். மூன்றாவது, அன்பிலும் அறிவிலும் வளர்ச்சி. விசுவாசிகள் அறிவிலும் உணர்ச்சியிலும் வளர வேண்டும் என்று பவுல் ஜெபிக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். பரிசுத்தமும் நீதியின் கனிகளும் நிறைய வாழ்வுக்காக ஜெபிக்கலாம். நான்காவதாக சுவிசேஷம் முன்னேறுதல். பவுலின் சங்கிலிகள் கூட சுவிசேஷம் பரவ காரணமாகியது. எந்த சூழ்நிலையும் தேவன் தம் திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக ஸ்தோத்திரிக்கலாம். எந்த சூழ்நிலையிலும் நம்ம எப்பொழுதுமே நன்றி சொல்லக்கூடிய பிள்ளைகளா இருக்க வேண்டும் என்பதுதான் இதுல நமக்கு உணர்த்துகிறது. சிலர் தவறான நோக்கத்தாலும், சிலர் நல்ல மனதாலும் பிரசங்கித்தாலும் கிறிஸ்துவை அறிவிக்கப்படுகிறார்கள். கிறிஸ்துவின் நாமம் உயர்த்தப்படுவதற்கு ஸ்தோத்திரிக்கவும் ஜெபிக்கவும் காரணம். எந்த சூழ்நிலையிலும் சூழ்நிலையிலும் தேவன் செயல்படுத்துகிறார். சுவிசேஷம் முன்னேறுகிறது. அதனால் நாம் ஸ்தோத்திரிக்கும் ஜெபிக்கும் நிறைய காரணங்கள் உள்ளது. இதற்தான் நம்ம இந்த மத்தியான பகுதியில நாம் பார்க்கிறோம். நாம் அநேக காரியங்களை குறித்து தேவனுக்கு நன்றி சொல்லக்கூடிய பிள்ளைகளாய் நாம் இருக்கதான் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். அதை இந்த வாரத்தில முதல் நாள் பாடமானது சுவிசேஷத்தில் உடன்பாடு. இந்த சுவிசேஷத்துல உடன்பாடு என்ன என்பதை நாம் பார்க்க போகிறோம். இதுல கேள்விகளோடு நாம் ஆரம்பிக்க போகிறோம். இதுல பவுல் பிலிப்பியரின் புத்தகம் 1:3-8 பவுல் எதற்காக ஸ்தோத்திரம் செலுத்துகிறார்? பிலிப்பிய விசுவாசிகளுக்கு என்ன நிச்சயத்தை கொடுக்கிறார்? அது ஏன் முக்கியமானது? மூன்று கேள்விகள் நமக்கு, இந்த இரண்டு கேள்விகள், மூன்று கேள்விகள் நமக்கு கொடுத்திருக்கிறார். பவுல் எதற்காக ஸ்தோத்திரம் செலுத்துகிறார்? பிலிப்பியர் விசுவாசிகளுக்கு என்ன நிச்சயத்தை கொடுக்கிறார்? அது என்ன முக்கியமானது என்ற தலைப்பின் கீழாக தான் நம்ம இந்த நாளில நாம் படிக்க போகிறோம். இதிலிருந்து என்ன பாடம் நமக்கு வைக்கப்பட்டிருக்கிறது? நான் எதற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும்? எதற்காக நாம் ஆண்டவருக்கு அவருடைய செய்கைகளை குறித்து நாம் அநேக காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் அநேக அற்புதங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்திருக்கிறார். அதற்காக நாம் நன்றி சொல்லக்கூடிய பிள்ளைகளை, எந்த நேரமும் நான் நன்றி சொல்லக்கூடிய பிள்ளைகளா இருக்க தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். இதுல பார்க்கிறோம், அப்போஸ்தலன் பவுல் பிலிப்பியர் விசுவாசிகளை நினைத்து தேவனை ஸ்தோத்தரித்து அவர்களுக்காக ஜெபிக்கிறார். என்ன செய்கிறார் என்றால், அவர்கள் பிலிப்பியர் விசுவாசிகளை நினைத்து, இதுல நாம் பார்க்கிறோம், இது இந்த அதிகாரங்களில நமக்கு கொடுத்திருக்கிறது பிலிப்பியர் புத்தகத்தை போலவே நமக்கு என்ன செய்து இருக்கிறது என்று சொன்னால், அது கொலோசெயர் புத்தகத்தில நமக்கு கொடுத்திருக்கிறது. 1-12 வசனங்கள். நீங்கள் நேரம் கிடைக்கும் பொழுது உங்கள் இல்லங்களில நீங்கள் வாசித்து பாருங்கள். இதுல தெளிவாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுல அவர்களுக்காக ஜெபிக்கிறார். அந்த பகுதியிலிருந்து நாம் அறியக்கூடிய முக்கிய காரணங்கள் என்ன இருக்கிறது என்பதை நாம் பார்க்கலாம். நினைக்கும் போதெல்லாம் ஸ்தோத்திரம். இந்த பாடங்கள் எல்லாம் நமக்கு எதற்காக திரும்ப மீண்டும் மீண்டுமாய் நாம் இதை படிக்கிறோம் என்று சொன்னால், நாம் இதிலிருந்து அநேக காரியங்களை குறித்து நம் ஆண்டவரிடத்துல எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஆண்டவர் நமக்கு செய்த அற்புதத்துக்கு நன்றி சொல்லக்கூடிய பிள்ளைகளை. சில நேரங்களில் நாம் என்ன செய்கிறோம் என்று சொன்னால், நாம் நன்மைகளை பெற்று நாம் என்ன செய்கிறோம், ஆண்டவருக்கு என்ன செய்கிறதில்லை, நாம் ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுப்பதில்லை. ஆண்டவருக்கு ஒரு டைம் நாம் நினைப்போம், ஆண்டவர் அநேக பெரிய அற்புதங்கள் நம்முடைய வாழ்க்கையில நடந்திருக்கும். அதை ஒரு நாள் நாம் கொஞ்ச நாள் அதை நினைவில் வைத்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லிவிட்டு மீண்டுமாய் அதை மறந்து விடுவோம். அப்படியெல்லாம் இல்லாமல் நினைக்கும் பொழுதெல்லாம் ஆண்டவரே நீர் இதை செய்தீர் என்னுடைய வாழ்க்கையில, அதற்காக எமக்கு நன்றி. கடந்த வருடத்தை நம்மை அன்பாய் ஆண்டவர் வழிநடத்தி வந்தார். அநேக பாடுகள் இருந்தாலும் அதன் வழியாக கடந்த வருடத்தை துவங்கினவர்கள் எத்தனையோ பிள்ளைகள் நம் மத்தியில நம்முடன் இருக்கவில்லை. நம் உறவினர்கள், நம்முடன் பிறந்தவர்கள், பெற்றோர்கள், அநேக பிள்ளைகள். ஆனால் என்ன செய்திருக்கிறார் ஆண்டவர்? அன்பாய் என்னை வழிநடத்தி வந்திருக்கிறார் என்று சொல்லி நம்ம எப்பொழுதும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லக்கூடிய பிள்ளைகளா இருக்க வேண்டும். புதிய ஆண்டை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த புதிய ஆண்டுல நாம் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். ஆண்டவரே, இதை கூட நீர் செய்திருக்கிறீர், அதற்காக உமக்கு நன்றி. நான் தகுதி இல்லாதவன், நான் தகுதியற்ற ஒரு பிள்ளை, ஆனால் என்னை தகுதிப்படுத்தி மீண்டுமாய் இந்த சத்தியங்களை கேட்கும்படியாகவும் சத்தியத்தை பேசும்படியாகவும் தேவன் கொடுத்ததற்காய் நாம் நன்றி சொல்லக்கூடிய பிள்ளைகளா இருக்க வேண்டும். அதே போல அவர் என்ன செய்கிறார் என்றால், ஒவ்வொரு முறையும் தேவனை ஸ்தோத்திரிக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். பவுல் பிலிப்பியரை நினைக்கும் ஒவ்வொரு முறையும் தேவனுக்கு ஸ்தோத்திரம். விசுவாசமான சகோதரர்கள் நம் வாழ்க்கையில் இருப்பது தேவனின் கிருபை. இப்படிப்பட்ட ஒரு ஊழியர்கள், இப்படிப்பட்ட ஒரு தேவனுடைய வேலைக்காரர்கள் இருப்பது, அதை குறித்து நாம் இவர்களைப் போல நாம் மாற வேண்டும். இவர்களைப் போல ஆண்டவருக்கு நான் என்ன செய்ய வேண்டும், எப்பொழுதும் நான் நன்றி சொல்லக்கூடிய மகனாக இந்த உலகத்தில ஜீவிக்க வேண்டும் என்று சொல்லி நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவதாக மகிழ்ச்சியுடன் ஜெபம். முதல்ல நாம் பார்த்தோம், நினைக்கும் பொழுதெல்லாம் ஸ்தோத்திரம். இரண்டாவது நாம் பார்க்கிறோம் மகிழ்ச்சியுடன் ஜெபம். அவர்களுக்காக பவுல் மகிழ்ச்சியோடு ஜெபிக்கிறார். உண்மையான கிறிஸ்துவ நட்பு ஜெபத்தை மகிழ்ச்சியாக மாற்றுகிறது. என்ன செய்கிறார் ஆண்டவர்? அவர்களுக்காக பவுல் என்ன செய்தார் என்றால், மகிழ்ச்சியோடு என்ன செய்தார் பவுல்? அவர் என்ன செய்கிறார்? ஜெபிக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். உண்மையான கிறிஸ்துவ நட்பு ஜெபத்தை மகிழ்ச்சியாக மாற்றுகிறது என்று. அந்த கிறிஸ்துவ அன்பில நமக்கு ஆண்டவர் எத்தனையோ முறை நம்முடைய பாவங்களை மன்னித்து நமக்கு இறங்கி கிருபையாய் கொடுத்திருக்கிறார். அதை நாம் ஆண்டவருக்கு நன்றியோடு நாம் செலுத்தும் பொழுது அதில் எத்தனை மகிழ்ச்சி இருக்கிறது. ஆண்டவரே, நீர் செய்த எல்லா அற்புதத்திற்காய் அடையாளத்திற்காய் உமக்கு நன்றி அப்பா அப்படி என்று நாம் சொல்லும் பொழுது ஆண்டவரிடத்துல அந்த மகிழ்ச்சியானது நாம் தெரிவிக்கும் பொழுது பவுலானர் எப்படியாக அந்த மகிழ்ச்சியோடு அவர் தெரிவித்தார், அதே போல நாமும் இதுல நாம் என்ன செய்கிறோம் என்று சொன்னால் இதுல நாம் பார்க்கிறோம். பிலிப்பியர் அந்த கொலோசெயர் புத்தகத்திலே நாம் வாசிக்கிறது போல. மூன்றாவதாக சுவிசேஷ பங்காளித்தனம்.
அதுல ஆரம்ப நாளிலிருந்து பிலிப்பியர் சுவிசேஷ பணியில் பங்காளிகளாக இருந்தனர். தேவனுடைய பணியில் சேர்ந்து சேவை செய்வது ஸ்தோத்திரிக்கத்தக்க காரணம். இது அவர் என்ன செய்தார்? தேவனுடைய பணியில சேர்ந்து சேவை செய்வது அவர் என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னால் ஸ்தோத்திரிக்கத்தக்க காரணம் என்று சொல்லியிருக்கிறார். நான்காவது நாம் பார்க்கிறோம், தேவன் தொடங்கியதை நிறைவேற்றுவார். இது ஆறாவது வசனம். ஒவ்வொரு வசனத்தின் கீழாக தான் நாம் பார்த்திருக்கோம். முதலாவது பிலிப்பியர் 1-3, 8 வசனங்கள் மூலமாக நாம் பார்க்கிறோம். முதலாவது மூன்றாவது வசனம், இரண்டாவது முதலாவது மூன்றாவது வசனம் நினைக்கும் போதெல்லாம் ஸ்தோத்திரம். நான்காவது வசனம் மகிழ்ச்சியுடன் ஜெபம். ஐந்தாவது வசனம் சுவிசேஷ பங்காளித்தனம் என்பதை நாம் பார்க்கிறோம். நான்காவது ஆறாவது வசனம் தேவன் தொடங்கியதை நிறைவேற்றுவார். நல்ல வேலையை தொடங்கிய தேவன் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் வரை நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கை. நல்ல வேலையை தொடங்கிய தேவன் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் வரைக்கும் நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கை. தேவனுடைய செயல்களில் உறுதியான நம்பிக்கை ஜெபத்தின் அடிப்படை. தேவனுடைய செயல்ல இந்த செயலானது நாம் செய்யும் பொழுது, அவர் செய்யும்போது என்ன செய்தார் என்று சொன்னால், உறுதியான நம்பிக்கை வைத்தார். ஜெபத்தின் அடிப்படை என்று நாம் பார்க்கிறோம். ஏழாவது வசனத்துல நாம் பார்க்கிறோம், இதயத்தில் வைத்திருக்கும் அன்பு. பவுல் அவர்களை தனது இதயத்தில் வைத்திருக்கிறார். சங்கிலிகளிலும் சுவிசேஷத்தின் பாதுகாப்பிலும் அவர்கள் பங்கு பெற்றவர்கள். துன்பத்திலும் கூட இணைந்த விசுவாசம். இதுல நாம் பார்க்கிறோம், துன்பம் வந்தாலும் அவர் எப்படி இணைந்திருக்கிறார் என்று சொன்னால், அதுல இணைந்து விசுவாசத்தோடு அவர் காத்திருந்தார் என்று சொல்லி ஏழாவது வசனத்துல நாம் பார்க்கிறோம். எட்டாவது வசனமானது கிறிஸ்துவின் அன்போடு ஆசைப்படுதல். பவுல் கிறிஸ்து இயேசுவின் அன்போடு அவர்களை ஆவலுடன் ஆசைப்படுகிறார். கிறிஸ்துவின் அன்பே உண்மையான உறவுகளின் அடித்தளம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இதுல நம் விசுவாசிகளை நினைத்து ஸ்தோத்திரிக்கவும், மகிழ்ச்சியுடன் ஜெபிக்கவும், சுவிசேஷ பணியில் பங்காளிகளாக இருக்கவும், தேவன் தொடங்கிய நல்ல வேலையின் நம்பிக்கை கொள்ளவும் உற்சாகப்படுத்துகிறது. இதுல நாம் என்ன செய்கிறோம் என்று சொன்னால், இப்படிப்பட்ட காரியங்களை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். இதை எப்படி பவுலானவர் செய்தாரோ அதே போல இந்த நாம் படிக்கிறோம். அதுல நாம் அநேக காரியங்களை நாம் பார்த்தோம். அதே போல நாமும் இணைந்து அதுல நாம் படித்து அதன் மூலமாக நாம் எப்படிப்பட்ட பிள்ளைகளாக இந்த உலகத்துல ஜீவிக்க வேண்டும், தேவனுக்கு ஏற்ற பிள்ளைகளாக நாம் ஸ்தோத்திரிக்கவும் அவருடன் சுவிசேஷத்தில் உடன்பாடு செய்யவும் நம்மை கர்த்தர் அழைத்திருக்கிறார். கர்த்தரில் சந்தோஷப்படுதல் உடன்படிக்கையின் அடித்தளம். இதில் நாம் பார்க்கிறோம், கர்த்தரின் சந்தோஷப்படுதல் என்று பவுல் மீண்டும் வலியுறுத்துகிறார். சந்தோஷப்படுதல் என்று சுவிசேஷத்தில் உண்மையான உடன்பாடு கர்த்தரில் உள்ள சந்தோஷத்தில் தொடங்குகிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பொய்யா போதனைகளை எச்சரிக்கையாக தவிர்த்தல். சுவிசேஷத்தை மாறுபடும் போதனைகளுக்காக எதிராக எச்சரிக்கை. உண்மையான உடன்பாடு கிருபையில் ரட்சிப்பை ஏற்றுக்கொள்வதில் உள்ளது, மனித செயல்களில் அல்ல. மனித பெருமைகளை விட்டு விலகுதல் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பவுல் தன் பழைய மத பெருமைகளை எடுத்துரைக்கிறார். அதுல என்ன செய்கிறார்? பழைய அந்த பவுல் தன் பழைய மத பெருமைகளை எடுத்துரைக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். இதுல சுவிசேஷத்தில் உடன்பாடு நான் என்ற பெருமையை நீக்குகிறது. இந்த சுவிசேஷத்தில் நாம் உடன்பாடு இருக்கும் பொழுது நான் நான் என்று இல்லாமல் நாம் கர்த்தருடைய தயவினால்தான் என்னால் இதை செய்ய முடிந்தது, கர்த்தருடைய கிருபையினாலதான் இதை என்னால் வாங்க முடிந்தது, இதை என்னால செய்து முடிக்க முடிந்தது, என்னால படிக்க முடியுது, இது யாரால என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். என்னால நான் நான் என்று இல்லாமல் என்ன சொல்லப்படுகிறது என்று சொன்னால் அந்த பெருமையை நம்ம இடத்திலிருந்து நீக்குகிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்காக அனைத்தையும் இழப்பாக எண்ணுதல். கிறிஸ்துவின் அறிதலில் மேன்மைக்காக எல்லாவற்றையும் இழப்பாக கருதுகிறார். சுவிசேஷத்தில் உடன்பாடு கிறிஸ்துவையே உயர்வாக வைத்திருக்கும். கிறிஸ்துவில் காணப்படுதல் சட்டத்தின் நீதி அல்ல, விசுவாசத்தின் நீதியை நாடுதல். சுவிசேஷத்தில் ஒரு மனம் கிருபையால் கிடைக்கும் நீதியில் உள்ளது. கிறிஸ்துவை அறிதல் வாழ்க்கையின் குறிக்கோள். இதை நாம் அறிந்து கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில அது குறிக்கோளாக இருக்கிறது. அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையும் பாடுகளின் பங்கும் சுவிசேஷ உடன்பாடு துன்பத்தில் கிறிஸ்துவோடு இணைந்திருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். இதை நாம் பார்க்கும் பொழுது அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை குறித்து நாம் பார்க்கும் பொழுது நாம் என்ன செய்கிறோம்? உடன்பாடு கிறிஸ்துவோடு நாம் இணைந்திருக்கிறதை நாம் அவருடைய பாடுகளை குறித்து நாம் நினைக்கும் பொழுது அவர் எனக்காக இது இத்தனை பாடுகள் பட்டார், என்னுடைய பாவத்திற்காக என்னுடைய மீறுதலுக்காக இதை செய்தார் என்று சொல்லி அந்த உடன்பாடு நம்ம என்ன பண்ண துன்பத்திலும் கிறிஸ்துவோடு இணைந்திருக்கிறது. நமக்கு வருகிற எல்லா துன்பத்திலும் நம்ம நினைத்துக் கொள்வோம், எனக்கு தான் இப்படி நடந்து விட்டது, என்னுடைய வாழ்க்கையில தான் இப்படி கஷ்டம் இருக்கிறது, எனக்கு தான் இப்படிப்பட்ட நோய் வந்து விட்டது என்று சொல்லி அதையெல்லாம் நம் ஆண்டவருடைய அந்த கல்வாரி காட்சியை பார்க்கும்போது அதற்கு முன்பாக இது என்ன செய்வது, ஒன்றுமில்லை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் எத்தனை பாடுகள் எனக்காகத்தான், என்னுடைய மீறுதல்களுக்காகத்தான், என்னுடைய அக்கிரமத்திற்காகத்தான் இந்த காரியங்களை தேவன் எனக்காக செய்திருக்கிறார். அப்படி பார்க்கும்பொழுது அவருடைய நாம் என்ன செய்கிறோம், அவரோடு கூட நாம் இணைந்து கிறிஸ்துவோடு இணைத்து நாம் பார்க்கும் பொழுது அது ஒன்றுமில்லை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இலக்கை நோக்கி தொடர்ந்து ஓடுதல், பூரணமடைந்ததாக எண்ணாமல் முன்னோக்கி ஓடுதல். சுவிசேஷத்தில் உடன்பாடு வளர்ச்சியும் முயற்சியும் வலியுறுத்துகிறது. நமக்கு இந்த சுவிசேஷத்தில் உடன்பாடு நம்ம என்ன சொல்லுவோம், வளர்ச்சியும் முயற்சியும் நமக்கு என்ன செய்கிறது, வலியுறுத்துகிறது என்று பார்க்கிறோம். ஆன்மீக முயற்சி உள்ள சிந்தை, முதிர்ந்தவர்கள் இப்படியே சிந்திக்க வேண்டும் என்று பவுல் கூறுகிறார். சுவிசேஷத்தில் உடன்பாடு ஒரே மனப்பாங்கையும் ஒரே இலக்கையும் கொண்டது. இது என்ன செய்கிறது? ஒரே மனப்பான்மை, இந்த உடன்பாடானது ஒரே மனப்பான்மையும் ஒரே இலக்கையும் கொண்டது. ஆண்டவரை நோக்கி என்னுடைய ஓட்டமானது எப்படி இருக்க வேண்டும்? ஆண்டவரை நோக்கி இந்த சுவிசேஷம் என்ன செய்யப்பட வேண்டும்? இந்த சுவிசேஷத்துல நானும் உடன்பட்டிருக்க வேண்டும். நான் இந்த சுவிசேஷத்தை மற்றவர்களுக்கும் எடுத்து செல்ல வேண்டும். இதை குறித்து நம்முடைய எண்ணமானது ஒரே நோக்கத்தோடு நாம் இணைந்து இதுல நாம் அதை செய்யும் பொழுது தேவன் நம்மை என்ன செய்வார் என்று சொன்னால் இந்த சுவிசேஷமான அறிவிக்கப்படும். கர்த்தரில் சந்தோஷப்பட பொய் போதனைகளை விட்டு விலகி நம்ம என்ன செய்வோம்? நாம் அநேக சத்தியங்களை நாம் படித்துக் கொண்டோம். பொய் என்ன செய்யாது, நம்மை மேற்கொள்ளாது. அதே விதமாக இந்த காலகட்டங்களை பார்க்கிறோம், அநேக பேர் பொய் சுவிசேஷங்களை அறிவிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதுக்கெல்லாம் விட்டு விலகி நாம் கிறிஸ்துவையே உயர்வாக என்ன விசுவாசத்தில் நீதி நிலைக்க அப்படிப்பட்ட இலக்கை நோக்கி ஒரு மனதுடன் ஓட நம்மை என்ன செய்கிறது, நம்மை அழைத்திருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். இதுல நாம் பார்க்கிறோம், சங்கீதங்களின் புத்தகம் நமக்கு 119வது அதிகாரம் 105வது வசனம் இப்படியாய் சொல்கிறது, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. ஆண்டவரே, உம்முடைய வசனம் எப்படிப்பட்டதா இருக்கிறது, என்னுடைய கால்களுக்கு அது என்ன செய்திருக்கிறது என்றால் தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. அந்த தீபத்தை கொண்டு இந்த இலக்கை நோக்கி நாம் ஓட வேண்டும். அவருடைய வசனத்தை கொண்டு நாம் அநேக பிள்ளைகளை ஆண்டவரிடத்துல கொண்டு வர வேண்டும். அவரை எத்தனையோ மைல் தூரத்துல அந்த சிறையிருப்புல இருக்கும் பொழுது கூட அவர் என்ன செய்தார் என்று சொல்லி பார்க்கும் பொழுது அவர் என்ன செய்தார், மற்ற அந்த சுவிசேஷம் அந்த சபைக்காக, இந்த சபைக்காக அவர் ஜெபித்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட சத்தியங்களை நாம் தெரிந்து கொள்ளத்தான் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். நம்ம என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், அந்த அந்த எப்படிப்பட்ட சூழ்நிலை நமக்கு வந்தாலும் நம்ம என்ன செய்வோம், நம் ஆண்டவருடைய சத்தியத்தை சொல்லக்கூடிய பிள்ளைகளாய் ஆண்டவர் நமக்கு ஒரு பொக்கிஷத்தை நம்முடைய கையில ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அந்த பொக்கிஷத்தின் மூலமாக நம்ம என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், அநேக ஆத்துமாக்களை கொண்டு வரக்கூடிய பிள்ளைகளாக இப்படிப்பட்ட சத்தியங்களை அவர்கள் தெரிந்து கொள்ளத்தக்கதாக நம்மை அழைத்திருக்கிறார். நம்ம இதுல பார்க்கிறோம், பிரதான ஆசாரியனுடைய மார்க்கவசத்தில் இஸ்ரவேலின் 12 கோத்திரங்களை குறிக்கிறது. 12 கற்கள் இருந்தன. மக்களை தன் இருதயத்தின் மேல் வைத்து அவர்களுக்காக அவன் பரிந்து பேச வேண்டும் என்று சொல்லி பரலோகத்தில் பரலோக பரிசுத்த தலத்தில் நம் பிரதான ஆசாரியனாகிய இயேசு நம் மக்களுடைய நாமங்களை சுமந்தவராக பிதாவுக்கு முன்பாக நிற்கிறார். நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டவர் என்ன, நம்முடைய பாடுகளுக்காக அவர் நமக்காக பரிந்து பேசுகிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம் பிதாவின் இடத்துல. அப்படிப்பட்ட பரிந்து பேசக்கூடியவர்கள் இந்த நாட்களை நாம் பார்க்கும் பொழுது அப்படிப்பட்டவர்கள் நமக்காக பரிந்து பேசக்கூடியவர்கள் ஒருவரும் இல்லை. நம்முடைய ரட்சிப்புக்காக, நம்முடைய வாழ்க்கைக்காக, இல்ல நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்காக யாராவது நமக்கு இருக்கிறார்கள் என்று சொல்லி பார்க்கும்போது ஒருவரும் இந்த உலகத்தில் இல்லை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காக இருக்கிறார். நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். நம்முடைய என் பிள்ளை ஒரு நாளும் வழி விலகி போகக்கூடாது என்று சொல்லி இந்த சத்தியத்தை நாம் படிக்கிற பிள்ளைகளாக, இந்த சத்தியத்தின் மூலமாக இந்த சத்தியத்தை கேட்கிற பிள்ளைகளாகவும், இந்த சத்திய வசனமானது என்னுடைய கையில கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு ஏற்ற மகனாக மகளாக நான் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவருக்கு நான் ஏற்ற மகனாக மகளாக நாம் வாழ வேண்டும் என்பதுதான் அவருடைய கருத்தாக இதில் இருக்கிறது. அதை நாம் பார்க்கும் பொழுது நமக்கு என்ன செய்கிறது என்றால், தன் எதிரி காலத்தை விட சுவிசேஷின் மெய்த்தன்மையை நிரூபித்தல் முக்கியம் என்று பவுல் நினைத்தார். தான் மரித்தாலும் தம்மை நம்புகிற அனைவரிலும் தேவன் தொடங்குகிற நற்கிரியை அவரே இறுதி வரை நடத்துவார் என நம்பினார். தேவனுடைய நற்கிரியானது ஆண்டவர் என்ன செய்வார் என்று சொன்னால், அவரே நம்மை நடத்துகிறவராய் இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவரே நம்மை வழிநடத்துகிற தகப்பன். அவரே நம்ம என்ன செய்வார், ஒவ்வொரு நாளும் நம்மை வழிநடத்தி வருகிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இதுல இந்த பிலிப்பியர் புத்தகத்துல நாம் பார்க்கிறோம், 1வது அதிகாரம் 5வது வசனம், உங்களில் நற்கிரியை தொடங்கிறவர் அதே இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார் என்று நம்பி நாம் என்ன செய்ய வேண்டும்? வாழ வேண்டும். நான் உங்களை நினைக்கிற பொழுதெல்லாம் என் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன் என்று சொல்லி பவுலார் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்படியாய் ஆண்டவர் அவர் எப்படியாக நன்றி செலுத்தினார், ஆண்டவருக்கு எப்படி நன்றியுள்ள மகனாக இந்த உலகத்தில் ஜீவித்தார். இந்த சத்தியங்களை நாம் என்ன செய்கிறோம் என்று சொன்னால், இதுல நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்னவென்று சொன்னால், இதன் முக்கியமானது என்னவென்று சொன்னால், இந்த சத்தியத்தை நாம் மற்றவர்களுக்கு, நான் தெரிந்து கொண்ட இந்த சத்தியத்தை மற்றவர்களுக்கு நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் நன்றி ஏறெடுக்கக்கூடிய பிள்ளைகளா இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட இந்த புத்தகத்தை என்னுடைய கையில ஆண்டவரே, இந்த வேதாகமத்தை என்னுடைய கையில இருக்கிறது, நான் என்ன செய்ய, இந்த சுவிசேஷத்துல நானும் ஒரு உடன்பாடு எடுத்துக்கொண்டு இதுல எனக்கு ஆண்டவர் என்ன செய்திருக்கிறார், இந்த சுவிசேஷத்தை நான் அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். நம்மால முடிந்தவரை நாம் என்ன செய்ய வேண்டும், இப்படிப்பட்ட சத்தியங்களை, இந்த உண்மையான சத்தியங்களை நாம் எடுத்து சென்று மற்றவர்களுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும், பகிர்ந்து அவர்களுக்கும் நாம் ருசித்ததை அவர்களும் ருசிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நம்ம இந்த கடைசி நாட்கள் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தேவன் நம்மை எடுத்து பயன்படுத்த நம்ம ஒப்பு கொடுக்க வேண்டும். இன்னும் அநேக ஆத்துமாக்களை நம்ம ஆதாயப்படுத்த வேண்டும். அதுதான் இந்த வருடத்தினுடைய குறிக்கோளாக இருக்க வேண்டும். நாம் இன்னும் இந்த சத்தியமானது அநேக பிள்ளைகளிடத்தில் செல்ல வேண்டும், அநேக பிள்ளைகளை கொண்டு வர வேண்டும். ஆண்டவர் அதற்கு என்ன ஒரு கருவியாக நீங்க என்ன செய்யுங்க, என்னை எடுத்து பயன்படுத்துங்க என்று சொல்லி ஒப்பு கொடுத்து நாம் வாழ வேண்டும். தேவன் அப்படிப்பட்ட பாக்கியத்தை நமக்கு கொடுக்க தேவனிடத்தில் நாம் ஒப்பு கொடுத்தோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். தருணத்திற்காக நான் நன்றி ஏறெடுக்கிறேன்.
நன்றி சிஸ்டர். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மிக நேர்த்தியாக தெளிவாக இந்த பாடத்தை.